Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ போராடி கொண்டிருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை ஓர் அதிசயத்தில் முடியப்போகுது. நம்பிக்கையுடன் கேள். எல்லாம் நல்லதுதான் நடக்கும் என் செல்லமே, நல்லதுதான் நடக்கும். என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தையே, உன்னை யாராவது நீ யார் என கேட்டால் சாயின் பிள்ளை என்று சொல். பின்பு அவர்கள் செய்வதறியாது திகைத்து போவார்கள். உன் அன்பை உணராதவரிடம் இருந்து சற்று ஒதுங்கியே இரு. விரைவில் உன் அன்பினை அவருக்கு நிச்சயமாக உணர்த்துவேன். நிச்சயம் இந்த மாற்றத்தை உன் வாழ்க்கையில் நடத்துவேன் நான். என்ன நீ நினைக்கிறாய் தெரியுமா? ஒரு நாள் போவது ஒரு யுகமாக உள்ளது என்று புலம்புகிறாயே, நான் இதுவரை எத்தனை யுகங்களை பார்த்திருக்கிறேன் தெரியுமா? உன்னை போன்ற எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள், இனியும் வரத்தான் போகின்றார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் இப்படித்தான் புலம்பி தவித்தார்கள். சிலர் எதிர்த்து போராடினார்கள். எல்லாம் ஒரு நாள் முடிந்து போனது. மறுமுறை அவர்கள் வேறு ஒரு ஜென்மம் எடுத்து கழித்தார்கள். இனி வருபவர்களுக்கு இனி வருபவர்களுக்கும் இதுதான் நிலைமை. தோல்விகளுக்கும் கஷ்டங்களுக்கும் பயப்பட வேண்டாம். அதை பார்த்து ஓடி ஒளியாதே. தைரியமாக போராடு. எதிர்வரும் கஷ்டங்களை எதிர்த்து போராட மனதை பக்குவப்படுத்திக்கொள். முடியாத போதெல்லாம் என்னை மனதிற்குள் அழை. சாய்ராம் சாய்ராம் என்று மனதிற்குள் சொல். நான் பதியம் செய்து வைத்து வைப்பேன். என்னை கும்பிடுவதற்கும் எங்கு சொல்ல வேண்டாம். நான் உள்ளத்திலேயே தான் நான் இருக்கிறேன். எனக்கு சடங்கு சம்பிரதாயத்தோடு தான் பூஜை செய்ய வேண்டும் என நினைக்காதே. எப்போதுமே நினைத்து என்னை நினைத்து கொண்டிரு, அது போதும். உனது வாழ்வை விட்டு யார் போனால் என்ன, அவர்கள் இடையில் வந்தவர்கள் தானே, இடையிலேயே செல்கிறார்கள் என்று நினைத்துக்கொள். உன் மனசாட்சிக்கும் எனக்கும் மட்டுமே நீ பதில் அளித்தால் போதும். வேறு யாருக்கும் நீ பதில் அளிக்க வேண்டிய அவசியமில்லை. என் அனுமதி இல்லாமல் நீ யார் நட்பையும் ஏற்காதே என்று சொல்லியும் நீ கேட்காமல் போனதன் விளைவை பார்த்தாயா? போனது போகட்டும். இனியாவது என் வார்த்தைகளை பின்பற்று. உன்னுடன் உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது, கண்ணீர் சிந்தக்கூடாது. முதலில் நீ இந்த நிலையிலிருந்து வெளியில் வா. யாரிடமும் அளவு கடந்த பாசத்தை வைக்காதே. என்னை தவிர உன் தாய் தந்தை, சகோதரன், உன் சகோதரி, உன் குடும்பம், அவர்களை தவிர யாருக்குமே அந்த அருகதை இல்லை. உற்சாகமாக இரு. ஆம் செல்லமே, உனக்குள் இருந்து உன்னை இயக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என் ஆலயம் நோக்கி நீ கடந்து வந்த பாதையை நினைத்து பார். நான் கொடுத்த தைரியத்தை நீ எங்கே தொலைத்தாய்? நீ எழுந்திரு. முதலில் என்னிட என் ஆலயம் நோக்கி வா. என்னை நோக்கி மட்டும் உன் செயல்களும் சிந்தனைகளும் அனைத்தும் இருக்கட்டும். இந்த சாயப்பா என்றும் உன்னுடன் இருப்பேன். இதை விட உனக்கு வேறு என்ன வேண்டும்? குழப்பங்களை நீ சேராக தேக்கி வைக்க வேண்டாம். முதலில் அதை அகற்றிவிடு. இல்லை என்றால் அது உன் வாழ்க்கையையும் நிம்மதியையும் சீர்குலைத்துவிடும். உன் மனம் தெளிவடைய உன் சாயப்பா உனக்கு வெளிச்சம் காண்பிப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் எவ்வளவு உண்மையானது என உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். ஆகவே மனித வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் பலவிதமான ஆசைகள் உண்டு. நான் சொல்வது சரிதானே? ஆனால் எல்லோருக்குமே ஆசைப்பட்ட காரியங்கள் எதுவும் உடனே நிறைவேறுவதில்லை. அவர்கள் அவரவர்களின் விருப்பத்தை நிச்சயம் நான் நிறைவேற்றி வைப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சு உடைந்து போகாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் உன் சாயப்பா உன்னை மேலே தூக்கி விடுகிறேன் என்றுதான் அர்த்தம். உண்மையை வெகு நாட்கள் மறைக்க இயலாது. எல்லாம் ஒரு நாள் வெளிப்படும் போது அவர்களின் பாவத்தின் பட்டியல் இரட்டிப்பாக இருக்கும். கவலைப்படாதே, இதுவும் கடந்து போகும். உன் துன்பங்கள் தொலையும் நேரம் இது. உன் விருப்பங்கள் நிறைவேறும் நேரம் இது. கடவுளை நீ கும்பிட்டாலும் சரி அல்லது கும்பிடாவிட்டாலும் சரி, யாரையும் நீ ஏமாற்றாமல் வாழ்ந்தாலே போதும். நிச்சயம் தெய்வத்தின் அருள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். தேவையற்ற இடத்தில் கூறும் நல்ல அறிவுரைகள் கூட பயனற்றவைதான். ஆகவே உன் மனதில் கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. என் செல்லப்பிள்ளை யாருக்கும் சளைத்தவன் இல்லை என்று தன்னுடைய நம்பிக்கைதான் தன்னம்பிக்கை என்று இருக்கிறாய் அல்லவா? அதுதான் உனது முதல் வெற்றி. உன்னிடம் தன்னம்பிக்கை நிச்சயமாக இருக்க வேண்டும். அதை அமைத்து கொள்ள பழகு. தன்னால் முடியும் என்பதுதான் தன்னம்பிக்கை. தன்னால் மட்டுமே முடியும் என்பது தலைக்கணம். ஆகவே உனக்கு வெற்றி என்னும் நிழல் வந்து சேர வேண்டும் என்றால் தோல்விகள் தோல்விங்கிற ஒளியை கடந்துதான் செல்ல வேண்டும். அப்போது வெற்றி உன்னை சிரிக்க வைக்கும், தோல்வியோ உன்னை சிந்திக்க வைக்கும். அதே சமயத்தில் வெற்றியை தன் தலையில் தூக்கி வைத்து கொண்டு ஆடினால் தோற்று போய் விடுவாய். அதே மாதிரி தோல்வியை தன்னோட மனதில் வைத்து சுமந்தாய் என்றால் நீ தோற்று போவாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, வெற்றியை மனதிலும் தோல்வியை தலையிலும் வைப்பவன் மட்டுமே இங்கு வெற்றி அடைகிறான். நாம் தோற்றுப்போய் விடுவோமா என்கிற பயத்தை விட மற்றவர்கள் வெற்றி பெற்று விடுவார்களோ என்ற பயம்தான் உனக்கு அதிகமாக இருக்கிறது. அவற்றையெல்லாம் களைத்து விடு. களைந்தும் விடும். முடியாது என்று சொல்லி மூளையில் முடங்கி கிடப்பதை காட்டிலும் முடியும் என்று எண்ணி முயற்சி செய்வதில் தப்பே இல்லை. நீ சிலந்தி வலையில் சிக்கி தவிக்கும் சிறு பூச்சியைப் போல வாழ்க்கை என்னும் வட்டத்திற்குள் வாழ்ந்து விடக்கூடாது.
முடியும் வரை முயற்சி செய். உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் முடியும் வரை. ஆகவே தோல்வி என்பது முடிவும் அல்ல, வெற்றி என்பது எளிதும் அல்ல. முயற்சி என்று இருந்தால் போதும், தோல்வியை இலகுவாக வென்றுவிடலாம் என் செல்லமே. அதேபோல் தோல்வி தோல்விங்கிறது இருள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும் முயற்சி என்னும் மெழுகுவர்த்தியை ஏற்றினால் போதும், வெற்றி என்கிற ஒளி வந்து இருளை நீக்கிவிடும். ஆகவே வாழ்க்கைனா செய் அல்லது செத்து மடிங்கிறது அப்படி இல்லை, செய் அல்லது முயற்சி செய் என்பதுதான். இதுதான் உன் சாய்பாபாவின் அறிவுரை. இதையெல்லாம் கேட்டு விட்டாய் அல்லவா? உன்னை நீயாகவே செழிப்பாக ஆக்கிக்கொள்ள கற்றுக்கொள். பிறகு வா, நீ நினைத்தது எல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நீ நினைத்தது ஒன்றொன்றாக உன் வாழ்க்கையில் நடந்து தீரும். மேலும் நீ எதை இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உன்னை வந்து சேர்ந்துவிடும். ஆகவே உன் சாயப்பா சொல்வதை கேட்டு இந்த நல்ல நாளில் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. நிச்சயமாக உனது வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவேன் உன் சாயப்பா. ஆனால் மாற்றம் என்பது தடுமாற்றமாகவோ ஏமாற்றமாகவோ இருக்காது. நிச்சயமாக நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உனக்கானது நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். என் நாமத்தை உச்சரிக்க தொடங்கிவிட்டாயா என் செல்லமே? சொல்லிக்கொண்டே இரு, உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.